குறியீடு செய்யப்பட்ட வார்த்தைகளிலிருந்து கொடுக்கப்பட்ட வார்த்தைக்கான குறியீட்டை அறிந்து விடையளிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்களையும் குறியீடுகளையும் பாருங்க. இதுல இருந்து ஃபுட் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்கணும். அதற்கான ஆப்ஷன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. குறியீடுகள் முதல் ரோலையும் வாசகங்கள் இரண்டாவது ரோலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் இரண்டு வாசகங்கள்ல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை ஃபுட். முதல் இரண்டு குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடிய குறியீட்டு வார்த்தை புல், P U L. So ஃபுட்டுக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய வார்த்தை புல் தான். சோ ஃபுடோட குறியீடு புல். பார்க்கிங் அப்படிங்கிற வார்த்தைக்கு குறியீடு கண்டுபிடிக்கணும். முதல் இரண்டு வாசகங்கள்ல பொதுவா இருக்கக்கூடியது டாக்ஸ். பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு குன். So dogs equal to குன். முதல் மற்றும் மூன்றாவது வாசகங்கள்ல பொதுவா இருக்கக்கூடியது ஆர். முதல் மற்றும் மூன்றாம் வாசகங்களோட குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடியது டாம். சோ ஆருக்கு ஈக்குவலண்டா டாம் இருக்கு. நமக்கு தேவை பார்க்கிங். முதல் வாசகத்துல விடுபட்ட வார்த்தை பார்க்கிங். முதல் குறியீட்டு வாசகத்துல விடுபட்ட வார்த்தை said. So barking equal to said. கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்கள்ல இருந்து குறியீடுகள்ல இருந்தும் குட் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை நம்ம கண்டுபிடிக்கணும். இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாசகங்கள்ல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை டான்சிங். முதல் மற்றும் இரண்டாவது வாசகங்களின் குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை பாஜ், B A J. So dancing equal to Baj. முதல் மற்றும் இரண்டாம் வாசகங்கள்ல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை இஸ். முதல் மற்றும் இரண்டாம் வாசகங்களின் குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை மோட், எம் ஓ டி. அப்ப is equal to mode. நமக்கு தேவை குட் மட்டும்தான். சோ ரெண்டாவது வாசகத்துல விடுபட்ட வார்த்தை குட். இன் குறியீட்டு வாசகத்துல விடுபட்டு இருக்கிறது மின். So good equal to மின். குட்டுக்கான குறியீடு மின், எம் ஐ என்.
இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாசகங்களை பாருங்க. அதுல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை யூ, பொதுவா இருக்க குறியீடு nil. So U equal to nil. அடுத்ததா முதல் மற்றும் மூன்றாம் வாசகத்துல பொதுவா இருக்கக்கூடியது இட், பொதுவாக இருக்கக்கூடிய குறியீடு ரா, ஆர் ஏ ரா. சோ இட்டுக்கு குறியீடு ரா. மூன்றாவதா முதல் வாசகத்திலையும் நான்காவது வாசகத்திலையும் பொதுவா என்ன இருக்குன்னு பாருங்க. Was is equal to லீ. இப்ப முதல் வாசகத்துல விடுபட்டது எது? வாட். வாட்டுக்கான அப்ப விடுபட்ட குறியீடு டி, டிஇ டி. லைக்குக்கு இன்னும் கண்டுபிடிக்கல. மூணாவது வாசகத்துல விடுபட்டதுதான் லைக். மூணாவது வாசகத்துல விடுபட்ட குறியீடு bomb. What you like, D nil bomb. இதுதான் சரியான குறியீட்டு வாசகம். ஆப்ஷன்ல இருக்குல்ல, டிக் அடிச்சுக்கோங்க. இதுல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ரெட் என்ற வார்த்தைக்கான குறியீடு. கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்களை பாருங்க. ஆரஞ்சு அப்படிங்கிற வார்த்தை மூணு வாசகத்திலையுமே இருக்கு. அப்ப மூணு வாசகத்திலையும் இருக்கக்கூடிய பொதுவான குறியீடு B. So orange equal to B. ரெட்டுக்கான குறியீடை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. அதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப ஆர் ரெட் ஒரே இடத்துல இருக்கு, அதற்கான குறியீடு இஎஃப் ஆ இருக்கு. அப்ப ரெட்டுக்கான குறியீடு இஆ இருக்கலாம் அல்லது எஃப் ஆ இருக்கலாம். அதனால ரெட்டுக்கான குறியீடு இஆர்எஃப். கொடுக்கப்பட்ட வார்த்தைகள்ல இருந்து டஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்கணும். நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் வாசகங்களை பாருங்க. பொதுவான வார்த்தை கார்பெட், பொதுவான குறியீடு இரண்டு. சோ கார்பெட் ஈக்குவல் டு இரண்டு. முதல் மற்றும் மூன்றாம் வாசகத்துல பொதுவான வார்த்தை ரெட், பொதுவான குறியீடு நான்கு. So red is equal to four. இரண்டாம் மற்றும் மூன்றாம் வாசகத்துல பொதுவா இருக்கக்கூடியது ஒன். இரண்டாம் மூன்றாம் வாசகங்களின் குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடியது three. So one is equal to three. இப்ப இரண்டாம் வாசகத்துல மிச்சமா இருக்கிறது டஸ்ட், மிச்சமா இருக்கிறது ஆறு. அப்ப டஸ்ட் ஈக்குவல் டு ஆறு. இதுதான் டஸ்டுக்கான குறியீடு. கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்களையும் குறியீடுகளையும் பாருங்க. ஆர் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்க போறோம். முதல் மற்றும் மூன்றாம் வாசகங்கள்ல புக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை பொதுவா இருக்கு. பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு மூன்று. சோ புக்ஸ் ஈக்குவல் டு மூன்று. முதல் மற்றும் இரண்டாம் வாசகத்துல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை ஓல்டு, பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு ஐந்து.
So old is equal to ஐந்து. நமக்கு தேவை ஆர். ஆர் எங்க இருக்கு? முதல் வாசகத்துல இருக்கு. அப்ப முதல் வாசகத்துல விடுபட்ட வார்த்தை ஆர், விடுபட்ட குறியீடு இரண்டு. So R is equal to இரண்டு. ஆர் இந்த வார்த்தையினுடைய குறியீடு இரண்டு. ஆப்ஷன்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்களையும் குறியீடுகளையும் பாருங்க. முதல் மூன்று வாசகங்கள்லையுமே கலர் அப்படிங்கிற வார்த்தை பொதுவா இருக்கு. அப்ப முதல் மூன்று வாசகங்கள்லையும் பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு ஐந்து. கலர் is equal to ஐந்து. முதல் மற்றும் மூன்றாம் வாசகங்கள்ல பொதுவா இருக்கக்கூடிய வார்த்தை சாக். பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு இரண்டு. So chalk is equal to two. நமக்கு தேவை ஒயிட். மூன்றாம் வாசகத்துல விடுபட்ட வார்த்தை ஒயிட். மூன்றாம் வாசகத்துக்கான குறியீடுல விடுபட்ட குறியீடு நான்கு. So white is equal to four. ஒயிட்டுக்கான குறியீடு நான்கு. சரியான ஆன்சரை டிக் பண்ணிக்கலாமா? இப்ப வேர்ட் கோடு ரெண்டையும் பார்த்துக்கோங்க. இப்ப தாகம் எடுக்கும் போது குடிப்பது எதை? வாட்டர் தான் குடிக்கணும். சோ வாட்டருக்கான குறியீடை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? ஸ்கை அப்படின்னா சி, சி அப்படின்னா வாட்டர், வாட்டர் அப்படின்னா ஏர், ஏர் அப்படின்னா கிளவுட், கிளவுட் அப்படின்னா ரிவர். இப்ப வாட்டருக்கான கோடு வார்த்தை என்ன? ஏர். அப்ப தாகம் எடுத்தா குடிக்க வேண்டியது எதை குடிக்கணும்? கோட்ல சொல்லுங்க, ஏர். தாகம் எடுத்தால் குடிக்க வேண்டியது air. Word code. Water blue, blue red, red white, white sky, sky rain, rain green, green air. பாலின் நிறம் என்ன? ஒயிட். மேல ஒயிட்டுக்கான ஒயிட் அப்படிங்கிற வார்த்தைக்கு நேர கோட் என்ன இருக்குன்னு பாருங்க. Very good, code sky. அப்ப பாலின் நிறம் ஸ்கை, அதுதான் சரியான விடை.
முதல் வாசகத்துல நமக்கு தேவையான எழுத்து எஃப். இதுதான் ஃபயர்ல முதல் எழுத்து. அப்ப முதல் வாசகத்துல நான்காவது குறியீடா என்ன இருக்கு? அத எஃப்க்கு ஈக்குவலண்டா எடுத்துக்கோங்க. ஐ எங்க இருக்கு? விஷன்ல இருக்கு ஐ, ரேடியோலையும் இருக்கு ஐ. சோ நான் விஷன்ல இருந்து எடுத்துக்கிறேன். விஷன்ல இருக்கிற ஐல இருந்து ரெண்டாவது எழுத்து ஐ இல்லையா? அப்ப குறியீடுல ரெண்டாவது குறியீடை பாருங்க. என்சர்க்கிள்டு ஆர் இருக்கா? ரைட், இதுதான் ஐக்கான குறியீடு. ரேடியோல இருந்து ஆர் எடுத்துக்கிறேன். ரேடியோ ஆருக்கான குறியீடு முதல் எழுத்து ஆர், முதல் குறியீடு அன்சிம்பிள், அதையும் எடுத்துக்கிறேன். ஈக்கான குறியீடு எடுக்கணும். இது மூன்றாவது வார்த்தை, டென்னிஸ்ல இருந்து எடுக்கலாம். ரெண்டாவது இடத்துல இ இருக்கு. அப்ப ரெண்டாவது இடத்துல அங்க பிலாங்ஸ் டு சிம்பிள் இருக்கு, அதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப ஃபயர் அப்படிங்கிறதுக்கான குறியீடு என்ன இருக்குன்னு பாத்துட்டீங்களா? ஆப்ஷன்ல அது இருக்கா? ஆப்ஷன் டி ல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. கோட் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்க போறோம். முதல் வார்த்தையில ஜி இருக்கு. ஜிக்கான குறியீடு பர்சன்டேஜ். ரெண்டாவது எழுத்து ஓ. ஓவை ரேடியோல இருந்து எடுக்கிறேன், விஷன்ல இருந்து கூட எடுக்கலாம். இப்ப ஓக்கான குறியீடு எக்ஸ்கிளமேட்டரி சிம்பிள், ஆச்சரிய குறியீடு, அதை எடுத்துக்குவோம். ஏன்னா கடைசியில ஓ இருக்கு, இங்க கடைசியா இருக்க சிம்பிள் ஆச்சரிய குறி. கோட்ல மூணாவது எழுத்து ஏ, ரேடியோலயே எடுத்துக்கிறேன். ஏக்கான குறியீடு பிளஸ், ரெண்டாவது இடத்துல இருக்கு. டி டென்னிஸ்ல இருந்து எடுத்துக்கலாம். டீக்கான குறியீடு கொஸ்டின் மார்க். சோ கோட் அப்படின்னா பர்சன்டேஜ், ஆச்சரியக்குறி பிளஸ் கொஸ்டின் மார்க். இதுதான் கோட்டுக்கான குறியீடு. இருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி. ரிவைஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்க போறோம். ரேடியோல இருந்து ஆர் எடுக்க போறோம். முதல் குறியீடு அண்ட். ஈ டென்னிஸ்ல இருந்து எடுத்துக்கலாம். இரண்டாவது மற்றும் ஆறாவது எழுத்தா இ இருக்கு. அப்ப இ இருக்கிற இடத்துல பிலாங்ஸ் டு சிம்பிளை எடுத்துக்கலாம். மூணாவது இடத்துல வி, விஷன்ல இருந்து வி எடுத்துக்கிறேன், அது மியூ. ஐ அதையும் விஷன்ல இருந்து எடுக்கலாம், ரேடியோல இருந்து எடுக்கலாம். சோ ரேடியோல இருந்து எடுக்கிறேன், என்சர்க்கிள்டு ஆர். எஸ் அதை விஷன்ல இருந்து எடுக்கிறேன், என்சர்க்கிள்டு சி. ஈக்கு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் டென்னிஸ்ல இருந்து பிலாங்ஸ் டு சிம்பிள். சோ இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற ரிவைஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடு and belongs to mu encircled R encircled C and belongs to. ஆப்ஷன்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்ட குறியீடுக்கான வார்த்தையை கண்டுபிடிக்க போறோம். இப்ப மூணாவது வார்த்தையில முதல் குறியீடு கொஸ்டின் மார்க். சோ கொஸ்டின் மார்க்குக்கான எழுத்து டி. அடுத்ததா அண்ட் சிம்பல் எங்க இருக்குன்னு பாருங்க. அண்ட் சிம்பல் ரெண்டாவது வாசகத்துக்கான குறியீடா இருக்கு. சோ ரெண்டாவது வார்த்தைக்கான குறியீடுல முதல் எழுத்து ஆர், முதல் எழுத்து அண்ட். சோ அண்ட் என்ற குறியீட்டுக்கான எழுத்து ஆர். அடுத்தது பிலாங்ஸ் டு, அது எங்க இருக்குன்னா மூணாவது வார்த்தைக்கான குறியீட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்ப மூணாவது வார்த்தையில ரெண்டாவது எழுத்து இ. சோ பிலாங்ஸ் டுக்கு பதிலா இ. பிளஸ் சிம்பல் ரெண்டாவது வார்த்தையில இருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்கு. சோ ரெண்டாவது வார்த்தைக்கான ரெண்டாவது எழுத்து ஏ. சோ இங்க நான்காவது பொசிஷன்ல வர வேண்டிய எழுத்து ஏ. முதல் குறியீடும் கொஸ்டின் மார்க் தான், அதுக்கு பதிலா டி போட்டோம்னா இதுக்கு பதிலாகவும் டி தான். சோ மொத்தமா வாசிச்சா ட்ரீட் இருக்கான்னு பாருங்க, டிக் பண்ணிக்கோங்க. சேட் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்க போறோம். முதல் இரண்டு மூன்றாம் வார்த்தைகள்ல பொதுவா இருக்கக்கூடிய எழுத்து ஏ. அப்ப முதல் இரண்டு மூன்றாம் குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடியது J. So A is equal to J. இரண்டாவது மற்றும் நான்காவது வார்த்தைகள்ல பொதுவா இருக்கக்கூடிய எழுத்துக்கள் ஓ பி அல்லது பி ஓ. சோ பி ஓ அப்படிங்கிற இணைந்த எழுத்துக்களுக்கான குறியீடு ஆர் இசட். இப்ப முதல் வார்த்தையில விடுபட்டது எதுன்னு பாருங்க, எஸ். எஸ்க்கான குறியீடு வி. அடுத்தது டிக்கு மட்டும்தான் வேணும், அப்படித்தானே? டி எங்க இருக்குன்னு பாருங்க. டி கொடுக்கப்படல, ஆனா ஆப்ஷனை பார்த்துட்டோம்னா வி ஜேல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான். சோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை டிக் பண்ணிக்கலாம். ரிவீல் அப்படிங்கிற வார்த்தைக்கான குறியீடை கண்டுபிடிக்கணும். முதல் வார்த்தை, நான்காம் வார்த்தை, ஐந்தாம் வார்த்தைகள்ல பொதுவா இருக்கக்கூடிய எழுத்து ஆர், குறியீடுகள்ல பொதுவா இருக்கக்கூடியது டி. இப்ப ஐந்தாவது வார்த்தையிலேயே இ ரெண்டு தடவை வருது, குறியீடுகள்ல கியூ ரெண்டு தடவை வருது. இப்ப முதல் வார்த்தை, இரண்டாம் வார்த்தை, மூன்றாம் வார்த்தைகள்ல பொதுவா இருக்கக்கூடியது ஏ, பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு ஜே. மூன்றாவது வார்த்தைக்கும் ஐந்தாவது வார்த்தைக்கும் பொதுவா இருக்கக்கூடிய எழுத்து என், பொதுவா இருக்கக்கூடிய குறியீடு போர். இப்ப ஐந்தாவது வார்த்தையில வி லெப்டா இருக்கு, லெப்டா இருக்க குறியீடு எதுன்னு பாருங்க, B. So V is equal to B. L பார்க்கணும். எல் எனக்கு தெரியாது, ஆனா இந்த ஐந்து எழுத்துக்கள் வரிசையா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன் எது? Option B. அப்ப அங்க எல்லுக்கு இருக்கக்கூடிய கோடு எம்.